ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. அன்பர்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. sadhayam star அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கும் தலைப்பு என்னவென்றால், 27 நட்சத்திரக்காரர்களும் தனவரவிற்கும் அதே போல தொழில் சிறப்பதற்கும் நட்சத்திரங்களை எப்படி கையாள வேண்டும் என்ற அதிசூட்சமமான விஷயங்களைத்தான் நாம் இன்று முழுமையாக காண இருக்கின்றோம். அந்த வகையில் பார்த்தோம் என்றால், உதாரணமாக ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் 2வது நட்சத்திரம், 8வது நட்சத்திரம், 20வது நட்சத்திரம், 26வது நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்கள் நல்ல தன வரவை கொடுக்கும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். தாராபலன் அடிப்படையிலே, நட்சத்திர அடிப்படையிலே இந்த நட்சத்திரங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல தனவரவை கொடுக்கும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் பாருங்கள், அனைவருமே இந்த 2வது நட்சத்திரம், 8வது நட்சத்திரம், 20வது நட்சத்திரம், 26வது நட்சத்திரத்தை இயக்குகின்ற பொழுது அனைவருக்குமே அப்படிப்பட்ட தனவரவு கிடைத்து விடுவது கிடையாது. அதை நான் நன்கு பரிசீலனை செய்ய வேண்டும். ஏனென்றால் முதலில் உங்களுடைய ஜாதகத்தில் 9 நவ கிரகங்களில் எந்த கிரகம் இந்த 2வது நட்சத்திரம், 8வது நட்சத்திரம், 20வது நட்சத்திரம், 26வது நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கின்றது என்பதை கவனிக்க வேண்டும். ஏனென்றால் கிரகங்கள் அமராமல் அந்த நட்சத்திரங்களை இயக்குவதன் மூலமாக பெரிய யோகம் என்பது கிடையாது. ஒவ்வொரு மாதமும் அந்த நட்சத்திரம் வருகின்ற பொழுது மட்டுமே இயக்கிக் கொள்ளலாம். ஆனால் பாருங்கள், அந்த 2வது நட்சத்திரம், 8வது நட்சத்திரம், 20வது நட்சத்திரம், 26வது நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒரு கிரகம் அமர்ந்திருக்கின்ற பொழுது பரிபூரண யோக பலன்கள் என்பது உங்களுக்கு ஏற்படும். அப்படி பார்க்கின்ற பொழுது அந்த உதாரணமாக ஒரு நட்சத்திரம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக ஒரு ஜாதகர் ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகர் என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்பொழுது ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்திருக்கின்றார் என்றால், உதாரணமாக ரோகிணி நட்சத்திரத்திற்கு 2வது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் மிருகசிரிஷ நட்சத்திரம். அப்பொழுது ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் மிருகசரிஷ நட்சத்திரத்தை இயக்குகின்ற பொழுது பரிபூரணமான தன ரீதியான வகையில் யோக பலன்கள் ஏற்படும் என்று சொல்லிவிடுவோம். ஆனாலும் அதை எப்பொழுது செய்தால் ஏற்படும் என்றால், கோச்சாரத்தில், அதாவது ஒரு மாதத்தில் மிருகசீர்ஷம் நட்சத்திரம் என்பது ஒரு முறை வரும். அப்பொழுது இயக்கினால் மட்டும்தான் அந்த பரிபூரண பலன் என்பது கிடைக்கும். ஆனால் நித்தமும் எப்பொழுதும் யாருக்கு கிடைக்கும் என்றால், அந்த மிருகசீர்ஷம் நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒரு கிரகம் அமர்ந்திருக்கின்ற பொழுது அப்பொழுது அந்த நட்சத்திரத்தை அனுதினமும் இயக்கினால் ஒரு மிகப்பெரிய வெற்றி என்பது கிடைக்கும். உதாரணமாக ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம் என்று பார்த்தோம். அவர் மேஷ லக்னம் என்று வைத்துக் கொள்ளலாம். மேஷ லக்னம் ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு அந்த இரண்டாவது நட்சத்திரமாகிய மிருக சிரிடம் நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒரு கிரகம், உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் ஐந்தாம் வீட்டிற்குண்டான சூரிய பகவான் அங்கே இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அப்பொழுது ரோகிணி நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரமாகிய மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் சூரிய பகவான் ஐந்தாம் அதிபதி அமர்ந்திருக்கின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு இரண்டாவது நட்சத்திரத்தை இயக்குவதன் மூலமாக அவருடைய எண்ணங்கள் திட்டங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் என்பது உருவாகும். ஏனென்றால் இந்த ரோகிணி நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரம் தனதாரை நட்சத்திரம். அங்கே ஐந்தாம் அதிபதி போய் அமர்கின்ற பொழுது அந்த ஐந்தாம் அதிபதி என்றால் பொதுவாக நாம் என்ன சொல்வோம் என்றால் நம்முடைய எண்ணங்கள் திட்டங்கள் சார்ந்த விஷயம் ஐந்தாம் இடம். அதே போல் ஐந்தாம் இடம் என்பது முதல் குழந்தை. அப்பொழுது முதல் குழந்தைக்கு உண்டான கிரகம்தான் இரண்டாவது நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கின்றது. அப்பொழுது அந்த ஜாதகருக்கு குழந்தை பிறந்த உடனேயே தன ரீதியான யோகங்கள் என்பது நிச்சயமாக அதிகமாகும். அதற்கு அவர் என்ன செய்து வர வேண்டும் என்றால் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தை இயக்கி வர வேண்டும். அப்பொழுது மிருகசீர்ஷத்திற்கு உண்டான விஷயங்கள் என்ன என்று பார்க்கின்ற பொழுது மிருகசீர்ஷம் என்றால் தேங்காய் சார்ந்த உணவுகள், தேங்காய் பால், அதே போல தேங்காய் சாப்பிடுவது, மேலும் தேங்காய் சாதம் சாப்பிடுவது, இது போன்ற இளநீர் சாப்பிடுவது, இது போன்ற விஷயங்களை அவர் செய்து வருகின்ற பொழுது பரிபூரணமான யோக பலன்கள் அந்த குழந்தை பிறப்பிற்கு பின்பு நடக்கும். ஆக எந்த விஷயத்தின் மூலமாக அது நடக்கும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். நமக்கு தாராபலனாக வரக்கூடிய அந்த நட்சத்திரத்தில் கிரகம் இருக்க வேண்டும். அந்த கிரகம் எந்த பாவகத்திற்குண்டானதோ அந்த பாவகத்தின் வழியாக நமக்கு அந்த தன ரீதியான விஷயங்கள் கிடைக்கும். ஆக பொத்தம் பொதுவாக நாம் இரண்டாவது நட்சத்திரத்தை இயக்குகின்ற பொழுது முழுமையான யோக பலன் கிடைத்துவிடும் என்று சொல்லிவிட முடியாது. எந்த பாவகத்தின் மூலமாக கிடைக்கும் என்பதை அறிந்து அந்த பாவகத்திற்குண்டான ஒரு விஷயங்களை செய்து நீங்கள் அந்த சம்பத்து தாரை நட்சத்திரத்தினுடைய பலாபலன்களை அடையலாம். இப்படி 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் உதாரணமாக நாம் வரிசையில் பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரம் என்றால் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இரண்டாவது நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். அப்பொழுது அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் நெல்லிக்காய் சாப்பிட வேண்டும். பரணி நட்சத்திரக்காரர்கள் பேரீச்சம்பழம் சாப்பிட வேண்டும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் பால் உணவுகள், நாவல் பழம் சாப்பிட வேண்டும். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் தேங்காய் சார்ந்த உணவுகள், இளநீர் சார்ந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரர்கள் வாழைப்பழம் சாப்பிட வேண்டும். அதே போல திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் கரும்பு ஜூஸ் சாப்பிட வேண்டும்.
புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் விளாம்பழம் சாப்பிட வேண்டும். அதே போல பூசம் நட்சத்திரக்காரர்கள் முருங்கைக்காய் சாப்பிட வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் மாங்காய் அல்லது தர்பூசணி சாப்பிட வேண்டும். மகம் நட்சத்திரக்காரர்கள் லெமன் சாதம், எலுமிச்சை லெமன் ஜூஸ் போன்ற விஷயங்களை சாப்பிட வேண்டும். பூரம் நட்சத்திரக்காரர்கள் மாதுளை பழம் சாப்பிட வேண்டும். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் ஆரஞ்சு பழம் சாப்பிட வேண்டும். ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் பப்பாளி பழம் சாப்பிட வேண்டும். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் உலர் திராட்சை சாப்பிட வேண்டும். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் கல்கண்டு சாப்பிட வேண்டும். விசாகம் நட்சத்திரக்காரர்கள் பனை உணவுகள் சாப்பிட வேண்டும். அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் பொதுவாக வல்லாரைக்கீரை, ஜெரிப்பழம் போன்ற உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் கொய்யாப்பழம் சாப்பிட வேண்டும். அதே போல மூலம் நட்சத்திரக்காரர்கள் காளான், வெள்ளரி சார்ந்த உணவுகளை சாப்பிட வேண்டும். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் பலாப்பழம் சாப்பிட வேண்டும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் சீத்தாப்பழம் சாப்பிட வேண்டும். திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் ஆப்பிள் அல்லது தக்காளி சார்ந்த உணவுகளை சாப்பிட வேண்டும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் கருப்பு திராட்சை சாப்பிட வேண்டும். சதயம் நட்சத்திரக்காரர்கள் மாம்பழம் சாப்பிட வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அன்னாசி பழம் சாப்பிட வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இலந்தை பழம் அல்லது கொத்துமல்லி சாதம் சார்ந்த உணவுகளை சாப்பிட வேண்டும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் முந்திரி பருப்பு உணவை சாப்பிட வேண்டும். நான் சொல்லியிருப்பது இரண்டாவது நட்சத்திரத்திற்கான உணவை மட்டும்தான் சொல்லியிருக்கின்றேன். அதே போல உங்களுடைய ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் இந்த 8வது நட்சத்திரம், 20வது நட்சத்திரம், 26வது நட்சத்திரம் இவை ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு தனவரவை கொடுக்கின்ற நட்சத்திரங்கள். ஆக இதை இயக்குகின்ற பொழுது நமக்கு தன ரீதியான உயர்வுகள் கிடைக்கும். ஆனாலும் நான் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றேன், இரண்டாவது நட்சத்திரம், 8வது நட்சத்திரம், 20வது நட்சத்திரம், 26வது நட்சத்திரத்தை நீங்கள் இயக்குகின்ற பொழுது அந்த நட்சத்திரத்தில், அந்த 4 நட்சத்திரத்தில் எந்த கிரகங்கள் இருக்கின்றது என்று பாருங்கள். அப்பொழுது நீங்கள் அந்த நட்சத்திரத்தை இயக்குகின்ற பொழுது வலிமையான யோக பலன்கள் என்பது கிடைக்கும். அது எந்த பாவகத்தின் மூலமாக கிடைக்கும் என்பதை அறிந்து அந்த பாவகத்திற்குண்டான வேலையை செய்கின்ற பொழுதுதான் உங்களுக்கு அப்படிப்பட்ட யோகம் என்பது அமையும். அப்படி பார்க்கின்ற பொழுது வேறொரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக ஒரு ஜாதகர் கன்னியா லக்னத்தில் பிறந்த ஜாதகர் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஜாதகர் கன்னியா லக்னத்தில் பிறந்த ஜாதகர், உதாரணமாக கன்னியா லக்னம், உதாரணமாக தனுசு ராசியில் பிறந்த ஜாதகர் என்று வைத்துக் கொள்வோம். கன்னியா லக்னம் தனுசு ராசியில் பிறந்த ஜாதகராக இருக்கின்ற பொழுது, அதாவது இந்த தனுசு ராசியில் ஏதேனும் ஒரு நட்சத்திரம், உதாரணமாக பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகர் என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது கன்னியா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பூராடம் நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் உத்திராடம் நட்சத்திரம். அப்பொழுது உத்திராடம் நட்சத்திரத்தை அவர் இயக்கினால் வெற்றி கிடைக்கும் என்று சொன்னாலும் கூட, உத்திராடம் நட்சத்திரத்தில் எந்த கிரகங்கள் இருக்கின்றது என்பதை பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கின்ற பொழுது உதாரணமாக ஏதேனும் ஒரு கிரகத்தை வைத்துக் கொள்வோம். உதாரணமாக உத்திராடம் நட்சத்திரத்தில் சுக்கிர பகவான் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது கன்னியா லக்னம், தனுசு ராசி, பூராடம் நட்சத்திரம். அந்த பூராடம் நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரமாகிய உத்திராடம் நட்சத்திரத்தில் சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கின்ற பொழுது அந்த சுக்கிர பகவான் யார் என்றால் லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் உண்டான ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியசாலி கிரகம் சுக்கிர பகவான். அவர் இரண்டாவது நட்சத்திரத்தில் இருக்கின்ற பொழுது அந்த உத்திராடம் நட்சத்திரத்திற்குண்டான பலாப்பழத்தை நீங்கள் நித்தமும் சாப்பிட்டு வருகின்ற பொழுது மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் நிச்சயமாக கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும். அது எப்படி கிடைக்கும் என்றால், இரண்டாம் இடம் என்பது தன வரவு, குடும்பம், ஒன்பதாம் இடம் என்பது தந்தை, அதிர்ஷ்டங்கள். அப்பொழுது உதாரணமாக அவர் ஏதேனும் ஒரு தொழில் செய்கின்றார், தினமும் வந்து செல்கின்ற வாடிக்கையாளர்கள் மூலமாக மிகப்பெரிய யோகத்தை அந்த ஜாதகர் அடைவார். அந்த நட்சத்திரத்தை அவர் இயக்குகின்ற பொழுது வாழ்நாளில் ஒரு மிகப்பெரிய யோகசாலியாக நிச்சயமாக வருவார் என்பதை யாராலும் மறுக்க இயலாது. இப்படி உங்களுடைய ஜாதகத்தில் நான் சொன்ன அந்த 2, 20, 8, 26வது நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருக்கின்றது, அந்த கிரகம் எந்த பாவகத்திற்கு உண்டானவர் என்று பார்த்து அந்த பாவகத்திற்குண்டான வேலைகளை செய்து கொண்டு நீங்கள் இந்த இரண்டாவது நட்சத்திரமோ அல்லது எட்டாவது நட்சத்திரமோ 20வது நட்சத்திரமோ 26வது நட்சத்திரமோ இதை இயக்கினீர்கள் என்றால் ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லமை வாய்ந்த ஒரு வெற்றியும் தன ரீதியான உயர்வுகளும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஆக இதை அறிந்து இயக்கிக் கொள்ளுங்கள். நான் சொன்னது உணவை மட்டும்தான் சொல்லி இருக்கின்றேன். அதே போல அந்த இரண்டாவது நட்சத்திரத்திற்கென்று அதிதேவதைகள் இருக்கின்றார்கள். அந்த இரண்டாவது நட்சத்திரத்திற்கென்று மரங்கள் இருக்கின்றது. எப்பொழுதுமே நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நம்முடைய தாராபலன் வரக்கூடிய அந்த நட்சத்திரங்களை நாம் இயக்குகின்ற பொழுது அந்த நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை கோவிலுக்கு செல்வது, அந்த நட்சத்திரத்தில் இருக்கின்ற எனர்ஜி கோவிலுக்கு செல்வது, அந்த நட்சத்திரத்திற்கான உண்டான உணவை எடுத்துக்கொள்வது, அந்த நட்சத்திரத்திற்குண்டான மரத்தை வளர்ப்பது போன்ற விஷயங்களை எல்லாம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகத்தை நிச்சயமாக பெற்றுக் கொடுக்கும். ஆக இதனுடைய ஜாதகத்தில் அந்த கிரகத்தினுடைய தன்மை, நட்சத்திரத்தினுடைய தன்மை அறிந்து இயக்கிக் கொண்டீர்கள் என்றால் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியும் வல்லமையும் நிச்சயமாக உருவாகும். அடுத்தபடியாக ஒரு ஜாதகத்தில் தன விருத்தி பெறுவதற்கு இப்படி நாம் நட்சத்திர தாராபலனை வைத்து நாம் முடிவு செய்தோம். அதே போல் ஒரு ஜாதகத்தில் உங்களுக்கு நல்ல தன வரவு கிடைக்க வேண்டும் என்றால் உங்கள் ஜாதகத்தில் தன வரவை சுட்டி காட்டுகின்ற இரண்டாம் பாவகத்தின் அதிபதியும் லாபத்தை சுட்டி காட்டுகின்ற 11ஆம் பாவகத்தினுடைய அதிபதியும் ஜாதகத்தில் எங்கே அமர்ந்திருக்கின்றார் என்பதை கவனித்துக் கொள்ளுங்கள்.
நிச்சயமாக அவர்கள் ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் தான் அமர்ந்திருப்பார்கள். அப்பொழுது அந்த நட்சத்திரத்தை நாம் இயக்கி ஒரு மிகப்பெரிய வெற்றியை படிப்படியாக, உடனே அடைந்து விட முடியாது, படிப்படியாக ஒரு உயர்நிலையை நிச்சயமாக அடைய முடியும். உதாரணமாக நாம் சொல்ல வேண்டும் என்றால் ஒரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக ஒரு ஜாதகர் மகர லக்னத்தில் பிறந்த ஜாதகர் என்று வைத்துக் கொள்வோம். மகர லக்னத்தில் பிறந்தவருக்கு இரண்டாம் வீட்டினுடைய அதிபதி யார் என்றால் சனி பகவான். நாம் இங்கே சனி பகவானை எடுத்துக்கொள்ளலாம். இரண்டாம் அதிபதியாகிய சனி பகவான் உதாரணமாக லக்னத்திற்கு ஏதேனும் ஒரு ஸ்தானம், உதாரணமாக லக்னத்திற்கு 9ஆம் இடத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அப்பொழுது இந்த மகர லக்னத்திற்கு தனவரவை சுட்டி காட்டுகின்ற சனி பகவான் 9ஆம் இடத்தில், அதாவது மகரத்திற்கு 9ஆம் வீடு என்பது கன்னிராசி. அப்பொழுது கன்னி ராசியில் இந்த சனி பகவான் அமர்ந்திருப்பதாக வைத்துக் கொள்வோம். உதாரணமாக கன்னி ராசியில் எந்த நட்சத்திரங்கள் இருக்கின்றது என்றால் உத்திரம், அஸ்தம், அதே போல சித்திரை ஆகிய 3 நட்சத்திரங்கள் இருக்கின்றது. உதாரணமாக அஸ்தம் நட்சத்திரத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். சனி பகவான் அஸ்தம் நட்சத்திரத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அந்த ஜாதகர் பிறந்த நட்சத்திரம் உதாரணமாக பூரம் நட்சத்திரம் என்று வைத்துக் கொள்வோம். அதாவது மகர லக்னத்திற்கு தனவரவை சுட்டி காட்டுகின்ற சனி பகவான் மகர லக்னத்திற்கு 9வது ராசியில் கன்னி ராசியில் அஸ்தம் நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கின்ற பொழுது அவர் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் பூர நட்சத்திரத்திற்கு 3வது நட்சத்திரத்தில் தான் அந்த சனி பகவான் அமர்ந்திருக்கின்றார். அப்பொழுது தனவரவை சுட்டிக்காட்டுகின்ற கிரகமே விபத்து தாரை, 3வது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய விபத்து தாரை நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கின்ற பொழுது அந்த தனரீதியான விஷயங்களில் அவர் எடுக்கின்ற அந்த காரியங்களில் நிறைய தடைகளும் விபத்துக்களும் உருவாகி கொண்டே இருக்கும். 3வது நட்சத்திரம் என்றால் விபத்து தாரை. விபத்து என்றால் வண்டி வாகனத்தில் சென்று விபத்தாவது மட்டுமில்லை, காரியம் எடுக்கின்ற காரியம் விபத்தாக முடியும். அப்பொழுது பாருங்கள், அவர் தனரீதியான விஷயங்களில் எவ்வளவு முயற்சி செய்தாலும் 3வது நட்சத்திரத்தில் அந்த தனகாரகன் அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால் அவருக்கு போதியமான ஒரு தன வருவாய் என்பது இல்லாமல் போகும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் என்ன செய்யலாம் என்றால் அந்த 3வது நட்சத்திரமாகிய ஹஸ்தம் நட்சத்திரத்திற்குண்டான உணவான ஆரஞ்சு பழத்தை நித்தமும் தானம் செய்து வர வேண்டும். எப்பொழுது செய்யலாம் என்றால் அவர் தனவருவாய் அதிகரிப்பதற்கு ஹஸ்தம் நட்சத்திரம் வருகின்ற நாளன்றும் சனி பகவான் தான் இரண்டாம் அதிபதி. அப்பொழுது சனிக்கிழமை நாளிலும் சனி ஓரையிலும் தொடர்ச்சியாக அவர் அந்த அஸ்தம் நட்சத்திரத்திற்குண்டான ஆரஞ்சு பழத்தை தானம் செய்து வருகின்ற பொழுது உறுதியாக அவருக்கு தன ரீதியான விஷயங்களில் இருக்கின்ற தடைகள் நீங்கி தன ரீதியான உயர்வுகள் என்பது கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயத்தில் ஒருவேளை ஜாதகத்தில் இந்த அஸ்தம் நட்சத்திரம் அல்லாமல் சனி பகவான் உதாரணமாக சித்திரை நட்சத்திரத்தில் இருந்தால் என்ன செய்யலாம் என்று பார்க்கின்ற பொழுது, ஆனால் சித்திரை நட்சத்திரம் சனி பகவானுக்கு வேதை நட்சத்திரம், அதை நாம் விட்டுவிடலாம். உதாரணமாக இந்த மகர லக்னத்திற்கு சனி பகவான் உத்திரம் நட்சத்திரத்தில் கன்னியா ராசியில் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த ஜாதகர் ஒருவேளை ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பதாக வைத்துக் கொள்வோம், மிருகசீர்ஷத்தில் பிறந்திருப்பதாக வைத்துக் கொள்வோம். உதாரணமாக மிதுன ராசி மிருகசீர்ஷ நட்சத்திரம் மகர லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். இரண்டாம் அதிபதியாகிய தனவரவை சுட்டிக்காட்டுகின்ற சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில், லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் உத்திரம் நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கின்ற பொழுது மிருகசீரிடம் நட்சத்திரத்திற்கு உத்திரம் நட்சத்திரம் என்பது எட்டாவது நட்சத்திரமாக வரும். அப்பொழுது அந்த எட்டாவது நட்சத்திரத்திற்குண்டான அந்த உணவை அவர் தொடர்ச்சியாக சாப்பிட்டு வருகின்ற பொழுது கண்டிப்பாக தன ரீதியான உயர்வுகள் நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் அந்த தனகாரகன் அமர்ந்திருப்பதே அவருடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எட்டாவது. எண்ணி பாருங்கள், மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம் எட்டாவது நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கின்ற பொழுது பரிபூரணமான யோக பலன்கள் கிடைக்கும். அப்பொழுது அவர் என்ன செய்ய வேண்டும் என்றால் உத்திரம் நட்சத்திரத்திற்குண்டான மாதுளை பழம் சாப்பிடுவது, அரளிச்செடி வளர்த்து வருவது, உத்திர நட்சத்திரத்திற்குண்டான ஐயப்ப வழிபாடு செய்வது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை நிச்சயமாக வழங்கும். அதிலும் அந்த எட்டாவது நட்சத்திரத்தினுடைய அதிபதியாகிய சூரியன் லக்ன ரீதியாக சுபத்தன்மை பெற்றிருந்தால், உதாரணமாக இந்த மகர லக்னத்திற்கு சூரிய பகவான் யார் என்றால் லக்ன பாவி. அந்த லக்ன பாவியாகிய சூரிய பகவான் எட்டுக்குண்டானவராகி அவர் உதாரணமாக 12இல் மறைந்திருக்கின்றார் என்றால் உறுதியாக சொல்லலாம், அவர் உத்திர நட்சத்திரத்தை தொட்டு தொடர்ச்சியாக அதற்குண்டான விஷயங்களை செய்து வருகின்ற பொழுது மிகப்பெரிய தன வருவாயை நிச்சயமாக அடைந்தே தீருவார். இப்படி ஒருவருக்கு வருமான ரீதியான உயர்வுகள் அதிகரிப்பதற்கு அந்த இரண்டாம் அதிபதியானவர் எந்த நட்சத்திரத்தில் இருக்கின்றார், அந்த நட்சத்திரம் தாராபலன் அடிப்படையில் எந்த அடிப்படையில் வருகின்றது என்பதை பார்த்து அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டுமா அல்லது தானம் செய்ய வேண்டுமா, அதை எப்பொழுது தானம் செய்ய வேண்டும் என்ற விஷயங்களை அறிந்து செயல்பட்டீர்கள் என்றால் உறுதியாக உங்களுடைய தன ரீதியான விஷயங்களில் மிகப்பெரிய உயர்வுகள் என்பது கிடைக்கும். அதே போல்தான் ஒரு ஜாதகத்தில் ஒருவருக்கு தொழில் சிறக்க வேண்டும் என்றால் எந்த பாவகத்தை பார்க்க வேண்டும் என்றால் 10ஆம் பாவகத்தை பார்க்க வேண்டும். ஒரு ஜாதகத்தில் 10ஆம் பாவகம்தான் தொழில் ஸ்தானம். அப்பொழுது ஒரு ஜாதகத்தில் 10ஆம் அதிபதியாகிய கிரகம் எங்கே இருக்கின்றார், எந்த நட்சத்திரத்தில் இருக்கின்றார் என்று பார்த்து அந்த நட்சத்திரத்தை நீங்கள் சரியாக இயக்கினீர் என்றால் தொழில் ரீதியான உயர்வுகள் என்பது நிச்சயமாக கிடைக்கும்.
உதாரணமாக ஒரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். ஒரு ஜாதகர் ஏதேனும் ஒரு லக்னம், உதாரணமாக விருச்சிக லக்னம் என்று எடுத்துக்கொள்ளலாம். விருச்சிக லக்னத்திற்கு தொழிலை சொல்லக்கூடிய கிரகம் யார் என்றால் 10ஆம் அதிபதி சூரிய பகவான். அப்பொழுது விருச்சிக லக்னத்திற்கு 10ஆம் அதிபதியாகிய சூரிய பகவான் உதாரணமாக லக்னத்திற்கு 5இல் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அப்பொழுது லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் அவர் உதாரணமாக ரேவதி நட்சத்திரத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அப்பொழுது விருச்சிக லக்னம் 10ஆம் இடம் சிம்மம், அந்த சிம்மத்தினுடைய அதிபதி சூரிய பகவான் தான் தொழில் ஸ்தானாதிபதி. அந்த தொழில் ஸ்தானாதிபதி 5ஆம் இடத்தில் இருக்கின்ற பொழுது அவருக்கு அந்த நட்சத்திர ரீதியாக எப்படி ஒரு தொழில் மேன்மையை நம்மால் கொடுக்க முடியும் என்றால், உதாரணமாக அவர் பிறந்த நட்சத்திரம் ஏதேனும் ஒன்றை எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக அந்த ஜாதகர் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். மேஷ ராசி பரணி நட்சத்திரம், விருச்சிக லக்னத்தில் பிறந்து 10ஆம் அதிபதியாகிய சூரிய பகவான் 5ஆம் இடத்தில் ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கின்ற பொழுது அவர் பிறந்த பரணி நட்சத்திரத்திற்கு தாராபலன் அடிப்படையில் எந்த வகையில் வருகின்றது என்று பாருங்கள். பரணியிலிருந்து எண்ணுகின்ற பொழுது பரணி நட்சத்திரத்திற்கு 26வது நட்சத்திரம், தனவரவை சுட்டிக்காட்டக்கூடிய அந்த நட்சத்திரத்தில் சூரிய பகவான் இருக்கின்ற பொழுது அவருக்கு தொழில் விருத்தி கிடைக்க வேண்டும் என்றால் அந்த ரேவதி நட்சத்திரத்திற்குண்டான விஷயங்களை அவர் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். அப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்றால், ரேவதி நட்சத்திரம் என்றால் இலந்தை பழம், இலந்தை பழம் சாப்பிடுவது, மீன் தொட்டி வளர்த்து வருவது, இலுப்பை மரத்தை வளர்ப்பது, இது போன்ற விஷயங்களில் அவர் அவருடைய கவனத்தை செலுத்தினார் என்றால் மிகப்பெரிய வெற்றி என்பது நிச்சயமாக உருவாகும். அதே போல ரேவதி நட்சத்திரம் என்பது சனீஸ்வரன் பிறந்த நட்சத்திரம். அப்பொழுது சனீஸ்வரனை அதிகமாக வழிபாடு செய்கின்ற பொழுது மிகப்பெரிய ராஜயோக பலன்களை நிச்சயமாக அந்த ஜாதகர் அடைந்தே தீருவார். அதிலும் ஒரு விஷயத்தை அங்கே கவனிக்க வேண்டும். அந்த 26வது நட்சத்திரத்தில் இந்த தொழிலை சுட்டி காட்டுகின்ற சூரிய பகவான் அமர்ந்திருந்தாலும் அந்த ரேவதி நட்சத்திரத்தினுடைய அதிபதியான புதன் பகவான் லக்னத்தில் எங்கிருக்கின்றார் என்பதையும் கவனிக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு ஜாதகத்தில் ஒரு நட்சத்திரத்தை இயக்குகின்றோம் என்றால் அந்த நட்சத்திராதிபதியும் பலமாக இருந்தால்தான் முழுமையான வெற்றி என்பது கிடைக்கும். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த விருச்சிக லக்னத்தை பொறுத்தவரையில் புதன் பகவான் ஒரு பாவி. அப்படி இருக்கின்ற பாவியாகிய புதன் பகவான் 6ஆம் இடத்தில் மறைந்திருக்கின்ற பொழுது கண்டிப்பாக அந்த ரேவதி நட்சத்திரத்தை இயக்குகின்ற பொழுது அவருக்கு மிகப்பெரிய ராஜயோக பலன்கள் கிடைக்கும். அதே போல் ஒருவேளை இந்த பரணி நட்சத்திரத்திற்கு பிறந்தவருக்கு இப்படிப்பட்ட யோக பலன். ஒருவேளை அந்த ஜாதகர் கார்த்திகையில் பிறந்திருந்தால் கார்த்திகை நட்சத்திரத்திற்கு 25வது நட்சத்திரமாக ரேவதி நட்சத்திரம் வரும். அப்பொழுது விருச்சிக லக்னத்திற்கு தொழிலை சுட்டி காட்டக்கூடிய அந்த சூரியன் 25வது நட்சத்திரத்தில் இருக்கின்ற பொழுது எப்பொழுதும் தொழில் ரீதியாக எல்லா விதமான சோதனைகளையும் சங்கடத்தையும் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான் அந்த 25வது நட்சத்திரத்திற்கு உண்டு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் என்ன செய்ய வேண்டும் என்றால், ரேவதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் என்றால் கொத்துமல்லி சாதம் தானம் கொடுப்பது. அதே போல் ரேவதி நட்சத்திரம் என்பது செருப்பு, செருப்பு வாங்கி கொடுப்பது. அதே போல சுடுகாட்டில் வேலை பார்ப்பவர்களுக்கு உதவி செய்வது. இப்படி நாம் அந்த பரிகாரங்களை அந்த நட்சத்திரம் அன்று செய்து கொள்ளலாம். எப்பொழுதெல்லாம் செய்யலாம் என்றால் அந்த நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் அன்றும் செய்ய வேண்டும், சூரியன் அமர்ந்திருப்பதால் ஞாயிற்றுக்கிழமை அன்றும் செய்ய வேண்டும். அதே போல் பரணி நட்சத்திரக்காரர்கள் எப்போது செய்யலாம் என்றால், அந்த உணவை எப்பொழுது எடுத்துக்கொள்ளலாம் என்றால், அந்த ரேவதி நட்சத்திரம் வருகின்ற பொழுதும் ஞாயிற்றுக்கிழமை நாளிலும் சூரிய ஓரையிலும் தொடர்ச்சியாக அதற்குண்டான உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்கின்ற பொழுது மிகப்பெரிய ராஜயோக பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். இது பல ஜாதகங்களை ஆய்வு செய்து பலருக்கும் இந்த பரிகாரங்களை கொடுத்து அவர்களுடைய வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றி என்பது கிடைத்திருக்கின்றது. ஆக ஒவ்வொருவரும் இதை அறிந்து செயல்பட்டீர்கள் என்றால் மிகப்பெரிய வெற்றி என்பது நிச்சயமாக உருவாகும். ஆக இந்த விஷயங்கள் உடனடியாக நடக்கும் என்று கருதிவிட முடியாது, தொடர்ச்சியாக உபயோகப்படுத்த வேண்டும். ஒரு மாதம் உபயோகப்படுத்திவிட்டு நடக்கவில்லை என்று விடக்கூடாது. தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு வருடம் 2 வருடம் தொடர்ச்சியாக உபயோகப்படுத்தி கொண்டு வருகின்ற பொழுது படிப்படியாக நீங்கள் உயர்வது என்பதை யாராலும் தடுக்க இயலாது. ஆக உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய தனகாரகன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கின்றார், தொழிலை சொல்லக்கூடிய அந்த தொழில் ஸ்தானாதிபதி எந்த நட்சத்திரத்தில் இருக்கின்றார், தாராபலன் வரிசையில் நல்ல அமைப்பில் இருக்கின்றாரா அல்லது தாராபலன் இல்லாமல் இருக்கின்றாரா என்பதை எல்லாம் பார்த்து அதை சரியாக இயக்கினீர்கள் என்றால் உங்களுடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் மிகப்பெரிய வெற்றியை அடையும் என்று கூறி நான் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.